வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு அகமுடையார் வழித்தோன்றல் திருச்சி தியாகி பரமசிவம் பிள்ளையை பற்றி தான் காண இருக்கின்றோம். நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு உருவான தென்னிந்திய ரயில்வே தொழிலாளர் சங்கத்தின் இன்றைய தக்சின் ரயில்வே எம்ப்ளாயீஸ் யூனியன் முன்னோடி சங்கம் நிறுவன தலைவர் தியாகி பரமசிவம் பிள்ளை என்ற அகமுடையார் பேரினத்தில் பிறந்தவராவார். வெள்ளையர்களின் ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நவம்பர் ஆறாம் நாள் சிறையில் விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார். இந்திய விடுதலைக்காக போராடிய தியாகிகளில் பரமசிவ பிள்ளையும் ஒருவர். தனது பதினான்கு வயதில் இருந்தே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் கதர் மூட்டையை சுமந்து நடைபயணம் செய்தார்.